இல்லை, சும்மா தெரிக்குது இல்லை அப்படி. ஆ மானா அடிவயிறே கருகும். ஃபேக் ஐடிங்களுக்கெல்லாம் சிரிச்சாலே எரியும். போங்கடா டேஷுங்களா. ஃபேக் ஐடிக்கு பிறந்தா ஃபேக் ஐடிங்களா. வைரமுத்து பிரதர், இரவு வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க கார்த்திக், கொஞ்சம் ஃபேக் ஐடியெல்லாம் கொஞ்சம் தட்டி விடுப்பா. எங்கே போனீங்க கார்த்திக்? ஓ சரி சரி சரி, ஓகே ஓகேப்பா, ஓகே. அதுக்கு எதுக்கு மன்னிக்கவும் பெரிய பெரிய வார்த்தை. ஆமாம் ஆமாம், ஃபேக் ஐடிஸ் தான், எல்லாம் ஃபேக் ஐடி தான். வணக்கம் திருப்பூர் பிரதர். கார்த்தி, முடிஞ்சால் இந்த அன்புன்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனை பிளாக் அடிச்சு விட்ரு. கம்ப்ளீட்டாக போயிட்டு வேணாம், அவனை தூக்கி அடிச்சு விடு, அனுப்பிவிடு. ஹாய். அப்படி அடிச்சு விடு, போய் தொலைறான் போட்டோம். ஹாய் குமார். ஃபினிஷ். அப்படி போடு ஃபேக் ஐடி மவனை, போய் தொலைறான். எப்பா பொண்ணு சீனு, என்னம்மா நான் கமெண்ட் படிக்கல, சொல்லுமா. சாப்பிட்டாச்சுப்பா சுனில், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
கோவிந்தா கோவிந்தா. தீபக். நீங்க இல்ல, நீங்க இல்ல. ஹாய்மா, வாங்க முகமது, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முகமது பிரதர்? ஹாய் தீபக். சொல்ல முடியாதுடா பிரணவ், ஃபேக் ஐடி போடா. வந்துட்டான் வாடியப்பண்ணா. என்னடா பேர் அது டேஷு போடா டேய். ஏன்டா அன்பு, இங்கே என்ன ஃபேக் ஐடியில் என்ன கமெண்ட் போட்ட? இப்போ நீ எனக்கு தம்பியா? தம்பி தான் அப்படிலாம் கமெண்ட் பண்ணுவானாடா டேஷ்? உங்கள் அக்காவை அப்படியாடா பேசுவ? அப்படியா? எங்கேயும் எங்கே பார்த்தீங்கப்பா? நீங்கள் யாரு? ரேவதி. ஹாய் ரேவதி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா. போடா டேய், போடா டேய், போடா. வாங்க, welcome. என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னும் சாப்பிடலாமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நேபாளி பொண்ணா நீங்கள்? ஆனால் தமிழ் இவ்வளோ அழகாக போடுறீங்க. ஹாய் அக்கா. நீ பேயா? சரி ஓகே, மாமாட்ட சொல்கிறேன். டேடிமா, பிரியா பேயா மாறிட்டாளாம்.
ஏமா?
பூரா பயிலுவாலும் ஃபேக் ஐடி தான் கார்த்தி தம்பி, என்னப்பா பண்ணுறது? இவனுங்க மத்தியில் ஒன்றும் சொல்கிறது.